Hi friend.
ஐயோ நான் இல்லையே.
Mannai Sadiq எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்துட்டு மூன் டிவில வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் ஷோக்காக உங்கள் Mannai Sadiq உங்களுக்கு வந்து.
நான் அடிச்ச மணி கடவுளுக்கு கேட்டு சொல்லியோ கவர்மெண்ட்டுக்கு கேட்டுருச்சு. அடி சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்.
யார் இந்த Mannai Sadiq? Mannai Sadiq அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லிருங்க. யார் நீங்க?
உண்மையை சொல்றதுக்கு நானு ஹரிச்சந்திரனா? Bad boy.
நல்லா போயிட்டு இருக்கு. வலைதளத்துல இப்ப நிறைய ஆடியன்ஸ் இருக்காங்க, நிறைய ஃபேன்ஸ் பயங்கரமா வந்து ரீச் ஆயிருக்கு. இப்ப நிறைய வீடியோஸ்.
இந்த வீடியோஸ்
சில பேரை திருத்தவே முடியாதுல்ல. என்ன முளை என்ன அறிவு.
கமாண்டுன்னா இல்ல, கமாண்டுனாலே அவங்க கலாய்ப்பாங்க. கழி கழி ஊத்துறது நிறைய இருக்கு, பாத்துக்கிட்டு தானே இருப்பீங்க. ஒரு பக்கம் நல்லதும் வரும், கெட்டதும்
எனக்கு இருக்கிற அறிவுக்கு இந்த ஆளினார் அழகுராஜா அமெரிக்காவில இருக்க வேண்டியவன்டா.
வரும். எனக்கு என்ன அதுல ஒரு பிரச்சனைனா வந்து லேடிஸ் நிறைய பேர் இருப்பாங்க, பாத்துக்கிட்டு இருப்பாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கமாண்ட் வந்து காமெடியா பண்ணலாம். ட்விட்டர்ல பாத்தீங்கன்னா ஷேர் பண்றதுன்னு பாத்தீங்கன்னா ரிவிட் அப்படின்னாங்க. இந்த ரிவிட் வந்து எல்லாருமே அடிக்கணும் கண்டிப்பா. வந்து இதுல வந்து ரிவிட் நீங்க தப்பான வேர்டு வந்து பண்ணும்போது மத்தவங்களுக்கு வந்து ஒரு கமாண்ட் பண்ணும்போது ஒரு இதா இருக்கு. அதுவும் பெண்கள் மத்தியில வந்துட்டு நிறைய பேர் பர்சனலா.
டேய் நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா.
கிரியேஷன் எல்லாம் அடங்கிட்டாங்க அப்படின்னு வெளியில சொல்லிட்டு வந்தாரு. இதுக்கப்புறம் யாரும் பண்ண மாட்டாங்க, நான் மிரட்டி வச்சிருக்கேன்.
அடங்கெல்லாம் இல்ல, போயிட்டு தான் இருக்கு. Facebookல போயிட்டு தான் இருக்கு.
உனக்குள்ள நடமாடிக்கிட்டு இருக்கிற மிருகம் எனக்குள்ள தூங்கிட்டு இருக்கு, அதை எழுப்புறாத.
என்ன வந்துட்டு எனக்கு வந்துட்டு என்னையே பண்ணக்கூடாது. ஏன்னா
உயிர் மேல ஆசை இருந்தா ஓடி போயிடு, இல்ல உன்னை பீஸ் பீஸா வெட்டிடுவேன்.
என்ன முன்ன மாதிரி இல்ல, அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. Mannai Sadiq நல்லவரு, வல்லவரு, நியாயமானவரு.
மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
நீங்க Facebook Twitter விட்டு போக வாய்ப்பு இருக்கா?
ட்விட்டரும் Facebook விட்டுட்டு நான் போகவே மாட்டேன் என்னைக்கு.
காமக்கவி வந்தாலே எழுறாயா.
ஹன்சிகா மோத்வானி எங்க இருக்குன்னே தெரியல புள்ள. அது வந்து பம்பாயில இருக்குங்கிறாங்க. பட் சென்னைக்கு வந்திருக்கேன், எப்படியும் ஒரு நாளைக்கு மீட் பண்ணுவேன் அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் மன.
இந்த கரப்பான்பூச்சி தலைவர் அடிச்சு அன்னைக்கே துரத்துங்கடான்னு சொன்னேன், கேட்டீங்களாடா?
ஹன்சிகா மோத்வானி வந்துட்டு என்னுடைய வந்து லவ்வர் கிடையாது. இது நான் ஓப்பனாவே சொல்றேன்.
போடா பேரிக்கா மாட்டியா
முன் டிவில லவ்வர்லாம் கிடையாது. நான் அந்த புள்ளையோட ஒரு குத்தாட்டம், அந்த குச்சி வச்ச முன்னாடி ஒரு ஆட்டம் ஆடணும் அப்படிங்கிறது என்னுடைய ட்ரீம்.
நீ
உங்க கல்யாணம் ஆயிடுச்சு, ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்க எதுவும் கேட்கலையா? அது மாதிரி நான் வீட்டுல
எப்பேற்பட்ட கதாபாத்திரம் நானு, என்ன போய் 10 பாத்திரம் தேக்க வச்சுட்டாங்களே.
இருக்கேன். நான் கூட தனி தெளிச்சு விட்டுட்டாங்களோ அப்படின்னு பார்த்தேன்.
அப்படி எல்லாம் விட மாட்டாங்க.
பக்கத்துல அவன் மூஞ்சிய பத்தியா, திருவிழாவுல டெல்லி அப்பள விக்கிற மாதிரி இருக்கான்.
அப்படி விட்டுட்டு அவ்வளவுதான்.
வெளியே போங்கடா ஐயோ ராஸ்கல்களா.